ஏற்காடுல ஒகடா பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சும்மா 5000 கிலோமீட்ரு மேலே நம்ம இருக்கோம்.
ஐயா
இந்த உதவாக்கரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாக்கரை. இந்த ரெண்டு உதவாக்கரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
இருக்கு மாமா தடுப்பு.
மொன்ன மாமா கம்பி நான் ஒரு தடுப்பா போடா நீ.
பாரு இவ்வளவு மரம்
இவ்வளவு பெரிய வண்டி கம்பி தடுப்பான் போடா.
இது அப்படியே யூஸ் பண்ணு.
கிட்ட போறாடா உசன்.
எல்லாம் திருளு தான்.
இது
என்னாச்சும் ஆக போது இப்போ எல்லாம் தான் பாதுகாக்கணும் குத்துப்பு நாயகனே. சும்மாட்டு நீங்கள் ஓட்டுங்க சும்மாட்டு வண்டியை. கரெக்டாக ஓட்டுறான் இல்லாட்டி காட்டுறா வண்டியை.
எதா பக்கத்தில் பள்ளம் இது தெரியும்ல,
யாரு நாங்கள் எல்லாத்தையும் எல்லா பழத்தையும் நாங்கள் பார்த்துட்டு வந்துக்கிறோம்.
இறங்க சொல்லு, இறங்க சொல்லு.
10,000 அடிக்கு மேலே இருக்குது.
என்னது 25 அடியை ஊட்டிலே இழுத்துட்டேன்.
10,000 அடி. அவன் ரிட்டன் தானே வரானோ.
ரிட்டர்ன்ல அங்கே போ, எல்லாரும் ஊர் ஊர் இருக்கும், கிராமம் கிராமம் எல்லாத்தையும் இருக்கும்.
சரி போ டேய், போறது
ம்
அங்க போய் திருப்பிக்கலாம்.
அங்கே போய் திருப்பிக்கலாம். இங்கெல்லாம்
தானா ஓடுது பாரு, தானா ஓடுது பாரு.
லாலா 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 லாலா. ஏ
ஊட்டியில் போகிறோம்.
ஏய் இது போட அல்லா தடுப்பு இல்லடா டேய்.
ஏய் இந்த பக்கம் தடுப்பும் இல்லடா.
ஆமாங்க பாய், உண்மைதான். தடுப்பே இல்லை பாருங்க, சொல்ல பாரு.
இதோ பாரு, சரிஞ்சு சரிஞ்சு, இதோ பாரு சரிஞ்சது.
இதோ பாருங்க. ஆமாங்க, இப்படியே தெரிஞ்சு இப்படி தாங்க விடும்.
இப்போ கொஞ்ச நேரத்துல மழை பெஞ்சா சரியா ஆரம்பிச்சிடும்.
என்னடா இது டர்னிங் சொட்டு கொண்டா இருக்குது, வளைச்சிருவீங்களா?
இங்கே வளைக்க முடியாதா? எங்கடா வளைக்க வளைக்க சொல்றா? இதெல்லாம் மாட்டு வண்டி நினச்சிக்கிட்டா எதை விட்டு எங்கே விட்டு இருக்க வேணாம், அப்படியே இறக்கு நீ பொறுமையா.
இதை விட்டு இருக்கவா? இதை விட்டு.
ஏய் வேணாம்,
இந்த வந்துடும். இன்னும் 23 கிலோமீட்டர் தான்.
எங்க போட்டிருக்க?
சரி, ஏத்த மாதிரி வண்டி வந்தா எங்க நிறுத்துவ நீ?
சரி மாமா, அப்படியே பாரு, ரிவர்ஸ் எடுக்கிறேன். இது ஒரு நிமிஷம் நீ அப்படியே பாரு.
வானாடா.
ஏய் அங்க வேணாடா, அங்க வேணாடா.
டேய் டேய் டேய்
ஆ ஏன்
டே டே டே
பள்ளம்டா
எங்கே நான் விட்றது?
போய் கிராமம் வரேன்டா போடா.
எந்த கிராமம்?
ஒரு கிராமம் வரேன் போ.
யார் டீசல் போடுறது? எங்கே பார்த்தா நான் சரிவாக தான் இருக்குது. ஐயோ,
ரோடு இல்லாட்டி இந்த ரோடு விடு, இது ஒரு பாலை விடு.
டேய், தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறடா நீ.
இதுலையா?
அதுல இல்லை, அது இல்லடா.
ஆ
இதோ இல்ல
ஏய் அடிக்க
ஒண்ணு ஒண்ணு ஒன்று விளாட்றா உஷா. இந்த பாரு பள்ளம் எல்லாம் பாரு.
ஏற்காடு எப்படி?
ஏற்காடு விடு.
என்ன மறுபடியும் ஏற்காடுக்கு?
ஏற்காடு இல்லடா, இருடா.
போயிட்டு சேலம் என்ன ஏறுது?
இது ஏரியா அந்த பைபாஸ் வரும்னு நினைக்கிறேன். அந்த பைபாஸ்
ஐயோ, அப்போ வண்டி ஏற மாட்டேங்குதுங்க. ஐயோ, வண்டி ஏற மாட்டேங்குது.
ஏறலன்னா விட்டுரு.
விடாத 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 விடாத.
பின்னாடி வண்டி வருது,
பின்னால வண்டி வருது, விடாத.
பின்னாடி வருது, பின்னாடி வருது.
முன்னாடி வண்டி வருது, விடாத. ஏறு ஏறு ஏறு. செகண்டை போடு, ஏற்று.
லெஃப்ட்ல இருங்க, லெஃப்ட்ல இருங்க.
ஏ இங்க இறங்க கூடாதா?
ஆ
போடா, அவன் பாட்டுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவான்டா.
இப்போ பைத்தியக்காரமா.
பை நரம்பு தழைச்சிடாம. விவஸ், இதுதான் பகோடா பாயிண்ட்டு. பகோடா பாயிண்ட்னா திங்கிற பகோடா கிடையாது. அதாவது என்னன்னு கேட்டால் மலை உச்சியில இருந்து ஒரு 5000 அடி உச்சியில பார்க்கறது. இங்கேருந்து பார்த்தா சேலமே தெரியும். இது ஏற்காட்டில் இருக்கு. வாங்க பார்ப்போம். எங்கே போனோம்? அதில் தானே ஒன்றும். ஆ ஆ ஆ ஓகே விவஸ், இப்போ தான் என்னோட திறமை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அம்பு கூட போகிறேன் பாருங்க.
அவசரப்பட்டு இறங்கி விட்டோமோ? அதுல என்ன சந்தேகம்? மன்னா, மன்னா, என்ன அம்பு உங்கள் குரல் வலையை நோக்கி இருக்கிறது மன்னா.
பாருங்க, அந்த ரெட் கலர் பட்டன் அடிக்கணும். அடிக்க பாருங்க, இது ஒரு சான்ஸு பாருங்க. தம்பி சொல்லிக்கிறாப்புல அதெல்லாம் கரெக்டாக போட்டால் ஷூட்டிங் ஃப்ரீன்ட்டு இதை போடுறேன். ஆ வா வா, போட்டேன், மிஸ் ஆயிடுச்சு. வேற வழி இல்லை. அடுத்த இதுக்கு போ. வாங்க, இதுலேருந்து மேலே போய் பார்த்தா சேலமே தெரியும். வாங்க, உங்களை கூட்டு போய் காட்டுறேன். மேலே போகலாமா? ம், வாங்க பாருங்க பாருங்க. வாவ், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கேருந்து கீழே விழுந்தா எலும்பு கூட தெரியாது. என்ன மாதிரி கிராமம், இயற்கை, வா செம சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, மரங்கள், வீடு எல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
20 ரூபான்னு போட்டு 6 குண்டு கொடு, அடிக்கிறேன்.
இல்லைண்ணா,
திருப்பி எனக்கு அதிகமாக கொடுக்காத.
6னா 4 குண்டு தான் தருவேன்.
6ல் 5 குண்டு கொடு. ஆ போடு.
6ல் 5 அடிச்சிங்கன்னா இன்னும் ஒரு 2 தான்.
ஆ 6ல் 5 அடிச்சா திருப்பி 6 குண்டு 5 தருவியா?
ஆ 6 தரேன்.
ஆ எத்தனை தருவா?
6.
6 தருவா. சரி, 5 அடிச்சா பார்த்துக்க.
ம்
நபிலே வெள்ளை பலூனு
1 அடிச்சிட்டுங்க.
1 போடு.
செகண்டு.
செகண்டு நபிலே ரோஸு,
நாங்கள் மூணாவது. ஆ
நபிலே பச்சை. பொட்டு பொட்டுன்னு போதா?
3க்கு 3 சுட்டுங்கண்ணா.
ஆ நாலாவது.
நாலாவது.
ஆத்தா
அஞ்சாவது.
அஞ்சாவது அடிச்சுட்டா அஞ்சாம்.
இந்தாங்க.
திருப்பியே ஃபர்ஸ்ட் குண்டு. முசன், நீ வண்டி வந்து இப்படி இறக்க காட்டி என் ரோடு வழியாக 2 மணி நேரம் ஆகுது.
ஏன்? சரி சரி
வளைச்சி வளைச்சி ஓட்டுறா. எனக்கு வந்து தலை சுற்றுது, வாமிட் வர மாதிரி இருக்குது.
சரி, இப்போ என்ன பண்ணுங்கிறா?
எல்லாம் சொன்னாங்க.
ம்.
இங்கேருந்து சேலம் பக்கமா, இங்கேருந்து உருண்டுனா வச்சுக்க 2 நிமிஷம்தான்.
ஆ ஆ ஆ.
என்ன எனக்கு நான் உருண்டு வந்ததுக்கு வண்டியில் ஏற்றி போடு. அப்படி இல்லையா அபுகலா மாமாவுக்கு ஃபோன் அடித்து டென்ட்டன் சேரன்னு சொல்லு.
எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.